தொன்மை சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ பரவை நாச்சியார் ஆலய மகா குடமுழக்கு விழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்திற்கு சொந்தமான ஸ்ரீ பரவை நாச்சியார் உடனுரை ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்று விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை ஒட்டி கடந்த நான்கு திங்களாக ஆறுகால யாகசாலை பூஜைகள் நூற்றுக்கணக்கான வேத விற்பனையாளர்களை கொண்டு விமர்சையாக நடைபெற்றது. இன்று காலை ஆறாம் யாகசாலை பூஜை நிறைவாக யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்த குடங்களுக்கு மகா பூர்ணாகுதி பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து புனித தீர்த்த கடங்கள் சிவாச்சாரியார்கள் சுமந்து கைலாய வாத்தியங்கள் முழங்க ஆலய பிரகாரத்தை வலம் வந்து மூலஸ்தானம், விமான கலசம் மற்றும் பிற விமான கலசங்களை அடைந்தனர். கலசங்களுக்கு சிறப்பு பூஜை நடத்திய சிவாச்சாரியார்கள் கோபுர விமான கலசங்கள் மீது கடங்களிலிருந்த புனித தீர்த்தத்தை ஊற்றி கும்பாபிஷேகத்தை செய்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மூலஸ்தான சந்நிதியில் மூலவர்கள் ஸ்ரீ சுந்தரர், ஸ்ரீ பரவை நாச்சியார் மற்றும் பிற பரிவார தெய்வங்களின் சந்நிதிகளில் மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திருப்புகலூர் வேலக்குறிச்சி ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ சத்யஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டு களித்தனர்.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கலை
அதாவது என் உள்ளம் கவர்ந்தவனாக.